வணக்கம், இது Stories With Selvi, உங்களுடன் தாமரை செல்வி. இன்னைக்கு நீங்க கேட்க போறது என்னோட நாவலான அன்றும் இன்றும் என்றென்றும் நீ பாகம் 2. வாங்க கதையை தொடருவோம்.
அத்தியாயம் 22. பச்சை துரோகம். முடிவெடுத்த பின் அதை பற்றி யோசிக்கக்கூடாது என்று அவளின் மனதை தேற்றிவிட்டு கவனமாய் அந்த பெட்டியின் உள்ளே தெரிந்த முதல் படிக்கட்டில் தன் தலையை குனிந்தவாறு மிக கவனமாக தன் காலை வைத்தாள். முழுவதுமாய் உள்ளே நுழைவதற்குள் உள்ளே என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம் என்று தன்னால் ஆன மட்டும் தன் கண்களால் அந்த பெட்டியின் உள்ளே துளாவினாள். ஆனால் அந்த பெட்டியினுள் இருந்த கும்மிருட்டில் உள்ளே என்ன இருந்தது என்று தெரியாவிட்டாலும் ஏதோ ஒரு சுரங்கம் போல ஏதோ ஒன்று போவது மட்டும் அவளின் கண்களுக்கு தட்டுப்பட்டது. ஓரிரு வினாடிகள் நிதானித்து அந்த இருட்டிற்கு தன் கண்கள் பழக்கப்படும் வரை காத்திருந்தாள் மாயா. அந்த மையிருட்டில் தெரிந்த ஒன்றே ஒன்று அந்த நரியின் டாலடித்த சிவப்பு நிற கண்கள்தான். முகத்தில் வடிந்த வேர்வையை துடைத்துவிட்டு பந்தய குதிரை போல ஓடிய தன் மனதை திடப்படுத்திக் கொண்டு அந்த இருட்டில் முழுவதுமாக உள்ளே சென்றாள் மாயா. அவள் முழுவதுமாய் உள்ளே நுழைந்த அடுத்த நொடி அந்த பெட்டியின் கதவு படார் என்று சாத்திக் கொண்டது. ஏற்கனவே அச்சத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருந்த மாயா அந்த திடீர் சத்தத்தில் வாய்விட்டே கத்திவிட்டாள். தன் பலம் கொண்ட மட்டும் அந்த கதவை தள்ளி பார்த்தவளுக்கு வெறும் ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சியது. ஏதாவது சமாளிக்க முடியாதது என்று ஒன்று வந்துவிட்டால் வந்த வழியே திரும்பி சென்று விடலாம் என்று கொஞ்ச நெஞ்சம் இருந்த நம்பிக்கையும் அந்த அடைத்த கதவை பார்த்ததும் சுத்தமாய் வடிந்து போக மிரட்சியுடன் முன்னிருந்த பாதையை பார்த்தாள். தன் நெஞ்சை லேசாக தட்டிக்கொண்டு, ஒன்றுமில்லை மாயா, ஒன்றுமில்லை, பயப்பட வேண்டாம் என்று தனக்குத்தானே தெம்பை ஊட்டிக்கொண்டு முன்னோக்கி நகர்ந்தாள். தனக்கு துணை தான் மட்டும்தான் என்றறிந்த பின் அவளது ஐம்புலன்களும் பல மடங்கு கூர்மையுடன் செயல்படத் தொடங்கின. இருட்டைத் தவிர வேறு எதுவும் தெரியாத அந்த சுரங்கப்பாதையில் ஏதோ ஆங்காங்கே தூண்கள் இருந்தது போல அவளின் கண்களுக்குப்பட்டது. ஆற்றாமையும் பயமும் கலந்தபடி நீண்ட ஒரு பெருமூச்சை விட்டவளின் கண்கள் அங்கு மிக பொறுமையாய் அவளுக்காக உட்கார்ந்தபடி காத்திருந்த நரியின் மேல் விழுந்தது. இது ஒன்றாவது இருக்கிறதே என்று மனதினுள் எண்ணம் எழ முயன்று வரவழைத்த ஒரு புன்னகையுடன், நீதான் எனக்கு வழிகாட்டியா என்று கேட்டாள். இத்தனை விசித்திரமான நிகழ்ச்சிகளுக்கு பின்னர் அந்த நரி மனித குரலில் பேசினாலும் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை என்று எண்ணிய போதும் ஒரு சிறு தலையசைவை அந்த நரியிடம் இருந்து எதிர்பார்த்தவளுக்கு மீண்டும் ஏமாற்றம்தான் மிஞ்சியது. தன் கேள்விக்கு எந்தவித பதிலையும் கூறாவிட்டாலும் அவள் கேள்விக்கு அமர்ந்திருந்த அந்த நரி 4 கால்களில் எழுந்து அந்த சுரங்கப்பாதையில் 2 அடியெடுத்து வைத்துவிட்டு மீண்டும் தலையை திருப்பி அவளை ஒரு பார்வை பார்த்தது. நரியின் எண்ணம் புரிந்தது என்று அதற்கு கூறுவது போல மெலிதாய் தலையை அசைத்தாள். அவளின் சம்மதத்தை ஏற்றுக்கொண்டது போல மேலும் சில அடிகள் உள்ளே சென்றது நரி. திரும்பி நடந்ததில் அந்த நரியின் கண்களின் சிவப்பு ஒளியும் மறைந்துவிட இந்த இருட்டில் எந்த பக்கம் என்று நடப்பது என்று எண்ணியபடி நரி போன திசையில் அவள் காலடி எடுத்து வைத்தவுடன் அவளைச் சுற்றி தங்க நிற மின்மினி பூச்சிகளின் ஒளி அவளின் முன்னே திரண்டு வர தன்னியல்பாக தன் முகத்தை மூடிக்கொள்ள கைகளை தூக்கிக் கொண்டாள். ஆனால் அவள் அரண்டது போல எதுவும் நடக்காமல் அவளின் முன்னே ஒரு வினாடி வந்து நின்றுவிட்டு அந்த மின்மினி பூச்சிகளின் கூட்டம் நரியின் தலைக்கு மேல் பறந்து போய் நின்றது. நரியின் செல்லும் திசையில் அவைகளும் நகரத் தொடங்கின. ஓ, நான் ஃபாலோ பண்றதுக்கு வசதியா இந்த லைட்டா என்று எண்ணியபடி நரியை பின்தொடர்ந்தாள். ஒரு வழியாய் அந்த குறைந்த வெளிச்சத்திற்கு கண்கள் பழகியதும் அவளுக்கு ஏதுவாய் மின்மினி பூச்சிகளின் வரவும் அவளின் மனதில் ஏதோ ஒரு அசட்டு தைரியத்தையும் நிம்மதியையும் கொடுக்க அமைதியாகவே அந்த நரியையும் மின்மினி பூச்சிகளையும் பின்தொடர்ந்தாள். அந்த மரப்பெட்டிக்குள் குனிந்து நுழைந்த பிறகு சில அடிகள் எடுத்த பின் அந்த பெட்டிக்குள் அவள் முழு உயரத்திற்கும் நிமிர்ந்து நிற்பதற்கு ஏதுவாய் இடமிருந்தது. ஆனால் முன்னோக்கி நகர நகர அந்த சுரங்கத்தின் உயரம் கொஞ்சம் கொஞ்சமாய் குறைந்து கொண்டே வந்தது. கொஞ்சம் கொஞ்சமாய் குனிந்து குனிந்து தன் உயரத்தை குறுக்கிக் கொண்டே அந்த நரியை பின்தொடர்ந்து போனாள் மாயா.
எவ்வளவு தூரம் அவள் அப்படி நடந்திருப்பாள் என்பதும் அவளுக்கு தெரியாது. இனி எவ்வளவு தூரம் நடக்க வேண்டும் என்பதும் தெரியாமல் மனதை அலைபாய விட்டுவிட்டு அதன் பின்னே சென்றாள். சும்மா இருக்கும் மனது தன் வேலையை செய்யத் தொடங்கியது. பயணத்திற்கு முந்தைய நாள் இரவு எதற்கும் இருக்கட்டும் என்று முகிலுக்கு தன்னுடைய பயணத்தை பற்றியும் அதற்கான காரணத்தை பற்றியும் தன்னுடன் தன் தந்தை வருவதைப் பற்றியும் ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாள். ஒருவேளை அவள் தனியாக செல்கிறாள் என்று தெரிந்தால் அவன் கவலைப்படுவானோ என்ற எண்ணத்தில்தான் அந்த கடைசி வாக்கியத்தை அவள் சேர்த்தாள். தந்தை கூட வருகிறார் என்பதை தெரிவித்ததால் அவருக்கு இந்த கதை தெரியும் என்று அவனால் யூகிக்க முடிந்திருக்கும். எங்கே அவனின் ரகசியத்தை ஊர் முழுவதும் பரப்புகிறாள் என்று அவன் எண்ணிவிடக்கூடாதே என்று அவளின் தந்தைக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியும். அது மட்டுமல்லாமல் இதை வேறு யாருக்கேனும் தெரிவிக்க வேண்டாம் என்று அவர் தந்தை எடுத்த முடிவையும் அவனுக்கு அந்த மெசேஜில் குறிப்பிட்டிருந்தாள். மாயாவின் மெசேஜிற்கு உடனடியாக அவனிடமிருந்து அவள் பதிலை எதிர்பார்க்காவிட்டாலும் அவள் கோயில் வந்து சேரும் வரை கூட ஒரு பதிலும் வரவில்லை என்பதில் அவளுக்கு சிறு ஏமாற்றம் இருக்கத்தான் செய்தது. அவளின் அளவிற்கு அவனுக்கு ஆர்வம் இருக்க வேண்டும் என்று அவள் எண்ணவில்லை. எனினும் அவள் போவது அவர்களின் காரியமாகத்தானே, அதில் கொஞ்சம் கூடவா அக்கறை இல்லாமல் போய்விடும்? அக்கறையே இல்லாவிட்டாலும் கூட மரியாதை நிமித்தமாக டேக் கேர் அல்லது ஆல் the best அல்லது கவலைப்படாதே எல்லாமே நன்றாய் நடக்கும் அல்லது நீ தனியாக போக வேண்டாம் நானும் வருகிறேன் என்று ஏதாவது ஒரு பதிலாவது அவன் சொல்லியிருக்க வேண்டுமல்லவா? எதுவுமே சொல்லாமல் கிணத்தில் போட்ட கல் போல இருந்தால் என்னவென்று நினைப்பது என்று எண்ணிக்கொண்டிருந்தவளின் எண்ணப்போக்கில் அவளது கால்கள் படார் என்று பிரேக் போட்டன. மாயா, உனக்கு பைத்தியம்தான் பிடிச்சிருச்சு. முகிலோட டிராவல் பண்ணலாம்னு யோசிக்கிறியே. அவரோட டிராவல் பண்றதும் ஒண்ணுதான், ஒரு கற்சிலையோட டிராவல் பண்றதும் ஒண்ணுதான் என்று கிண்டல் செய்தது அவளது அறிவு. அவர்களின் முதல் கார் பயணம் அவளின் கண்ணெதிரே வர நெஞ்சை பிடித்துக்கொண்டு அப்படியே மலைத்து நின்றவளின் இதழ்கள் ஏளனமாய் வளைந்தன.
பேசாதே, கேள்வி கேட்காதே, எந்த பதிலும் சொல்லாதே என்று கடுகடுவென்று பேசும் அவனது சிடுமூஞ்சி முகம் அவளது கண்களின் முன்னே விரிய, ஆமாம், முடிந்தால் மூச்சு விடாதே என்று கூட சொல்லுவார். மனதில் எழுந்த எண்ணம் வார்த்தைகளாய் வெளியே வந்து விழ, அந்த எண்ணத்தில் ஒரு கணம் திடுக்கிட்டாள் மாயா. மாயா, என்ன குரூரமான வார்த்தை இது! தன்னைத்தானே வைதாள் மாயா. முகிலுக்கு அவள் இந்த விஷயத்தில் தலையிடுவதில் விருப்பம் இல்லைதான். அதை பொய்யென்று மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அதற்காக அவர் அவளை வெறுக்கிறார் என்று அர்த்தமில்லை. அதீத ஈடுபாடோ அல்லது பரிவோ காட்டவில்லை என்றாலும் முகில் அவ்வளவு மோசமானவர் இல்லை. அவரை தவறாய் எண்ணியதற்கு மானசீகமாய் அவரிடம் ஒரு மன்னிப்பும் கேட்டு வைத்தாள் மாயா. செய்வதற்கென்று எதுவும் இல்லாததாலோ என்னவோ அவளது மனம் மீண்டும் மீண்டும் அந்த கற்சிலை ப்ராஜெக்ட் மேனேஜரிடமே வந்து நின்றது. மாயா, நீயும் மற்றவங்கள மாதிரிதான். கடைசியில அவரோட தோற்றம் உன்னையும் பாதிச்சிடுச்சுல்ல. புன்னகையோடு மனதால் தன்னைத்தானே குட்டிக் கொண்டவளின் கவனம் திடீரென்று இருட்டான அந்த சுரங்கத்தின் மேல் வந்து நின்றது. என்னவாயிற்று என்று பார்த்தவளுக்கு அவளின் முன்னே நடந்து சென்ற நரி அதற்கு மேல் நகராமல் நின்றுவிட்டது. நரி நின்றவுடன் அதன் மேலே கூட்டமாய் வெளிச்சத்தை பரப்பிக் கொண்டிருந்த மின்மினி பூச்சிகளின் கூட்டமும் கொஞ்சம் கொஞ்சமாய் களையத் தொடங்கியது. கொஞ்சம் கொஞ்சமாய் குனிந்து குனிந்து வந்து கடைசியில் ஊர்ந்து செல்லும் நிலையில் இருந்தாள் மாயா. அதே நிலையில் தன்னால் இயன்றவரை சுற்றி முற்றிலும் வேறு ஏதேனும் வழி இருக்கிறதா என்று கண்களால் துளாவினாள். நான்கு வழி பாதையின் நடுவிலே நின்றிருந்தனர் நரியும் அவளும். எந்த கேள்வியும் கேட்காவிட்டாலும் அவளின் பதிலுக்காக அந்த நரி காத்திருப்பது போல அவளுக்கு தோன்றியது. இப்பொழுது நான் எந்த பாதையில் போக வேண்டும் என்று முடிவெடுக்க வேண்டிய நேரமா? நான் தேர்ந்தெடுக்கும் பாதையை பொறுத்து என் பழைய வாழ்க்கையின் அந்த பகுதியை நான் அறிந்து கொள்ள முடியுமா? யோசனையோடு இயன்றவரை கழுத்தை திருப்பி நான்கு வழி பாதைகளையும் பார்த்த அவளுக்கு அந்த பாதைகளில் பெரியதாய் எந்த வித்தியாசமும் இருப்பது போல தெரியவில்லை. மேலும் நேரத்தை வீணடிக்காமல் ஏதோ ஒன்று என்று மனதினுள்ளே முடிவெடுத்தவள் தன் உடலை வலப்பக்கமாக திருப்பினாள். அவளின் முடிவுக்காகவே காத்திருந்தது போல மிச்சம் மீதி இருந்த அனைத்து மின்மினி பூச்சிகளும் மொத்தமாய் மறைந்து போக மீண்டும் மையிருட்டில் அந்த நரியின் சிவப்பு விழிகள் மட்டும் அவளையே நோக்கிக் கொண்டிருந்தன. இதற்கு முன்னும் பார்த்த அதே சிவப்பு கண்கள் ஏனோ திடீரென்று அந்த சமயத்தில் அதுவரை அவள் மறந்திருந்த பயத்தை மீண்டும் பூதாகரமாய் கிளப்பிவிட்டது. தலையை சிலுப்பி இது எல்லாம் மனப்பிரமை என்று அவள் தன்னைத்தானே தேற்றிக்கொள்ள முயன்ற அதே கணம் அவளையே பார்த்து கொண்டிருந்த அந்த நரி புகை போல மெதுவாக மறையத் தொடங்கியது. ஒரு கணம் கண்முன்னே நடப்பது கருத்தில் முழுவதுமாய் பதியாமல் வெறுமனே விரித்தாள் மாயா. சிறிது நேரத்திற்கு முன்பு வரை இருந்த அந்த சிவப்பு ஒளியும் இல்லாமல் போக மாயாவின் விழிகள் எதை பார்க்கிறோம் என்பது கூட தெரியாமல் சில வினாடிகள் அந்த வெற்று இருட்டை விரித்து நோக்கிக் கொண்டிருந்தன. திரும்பி போய்விடலாமா என்று மனதினோரத்தில் எட்டி பார்த்த கேள்வியை முளையிலேயே கிள்ளி எறிந்தாள். இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்த பிறகு திரும்பி போனா எல்லாம் வேஸ்ட் ஆகிடும். எது வந்தாலும் அது வரும்போது பார்த்துக்கலாம். பெரிய பெரிய மூச்சுகளை எடுத்து விட்டபடி ஆசுவாசப்படுத்திக் கொண்டு கவலைப்பட்ட தன் மனதிற்கு தைரியமளித்தாள். ட்ரிங் ட்ரிங் திடுமென்று அலறிய அவளது மொபைலின் சத்தத்தில் அவளது இதயம் ஒரு கணம் நின்று பின் துடித்தது. இந்த சுரங்கத்துக்குள்ள சிக்னல் கிடைக்குதா? ஆச்சரியப்பட்டு கொண்டே தன் ஒற்றை கையை சிரமப்பட்டு தோள்பையில் விட்டு துழாவினாள். யாருப்பா இப்ப போய் கூப்பிடுறது? வேற டைமே கிடைக்கலையாப்பா என்ன கூப்பிடுறதுக்கு? மனதில் புலம்பியபடி ஒரு வழியாக மொபைல் போனை எடுத்தாள். அப்பாவாக இருக்கும் என்று எண்ணியபடி மொபைல் போனை முகத்திற்கு நேராக கொண்டு வந்தவளுக்கு ஒரு கணம் அவளின் கண்களையே அவளால் நம்ப முடியவில்லை. முகில்! அவளது மென் உதடுகள் அவளை அழைத்தவன் பெயரை மெல்ல முணுமுணுத்தன. இது மட்டும் வேறு இடமாக இருந்திருந்தால் கண்டிப்பாய் அவளை கிள்ளி பார்த்திருப்பாள் மாயா. கையில் இருந்த போன் விழுந்துவிடக்கூடாது என்ற ஜாக்கிரதையுடன் போனை ஆன் செய்துவிட்டு காதின் அருகே மெதுமெதுவாய் கொண்டு போய் அவள் ஹலோ சொல்லுவதற்குள் போனின் அந்த பக்கத்திலிருந்து பல ஹலோக்கள் வந்து விழ ஹலோ என்றாள் மெல்லிய குரலில். எங்க இருக்க? எவ்வளவு நேரமா உனக்கு நான் ட்ரை பண்றேன் தெரியுமா? நீ வீட்டில தானே இருக்க? சரமாரியாக வந்து விழுந்தது முகிலின் கேள்விகள். இதில் எந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று நக்கலாய் கேட்க துடித்த நாவை அவனது அவசரமும் பதற்றமும் நிறைந்த குரல் தடுக்க முடிந்த அளவு அதே அவசரத்துடன் அவனுக்கு பதிலளித்தாள். இல்ல, நான் வீட்டில் இல்ல, உங்களுக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இங்க குலசாமி கோயிலுக்கு வந்திருக்கேன் என்று சின்ன குரலில் கிசுகிசுத்தாள். அடுத்து செய்யப்போவது சரிதானா என்ற கேள்வியோடு இருக்கும் போது அவனது குரலை கேட்டது அவளுக்கு ஒரு புதுவித உத்வேகத்தை கொடுத்தது. தன் தேடல் சரியாகத்தான் போகிறது என்ற தைரியமும் மனதில் துளிர்விட்டது. மொத்த பாரத்தையும் தூக்கிக் கொண்டிருக்கும் போது ஆறுதலாய் வலிக்குதாமா என்று கேட்டால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது முகிலின் குரலை அந்த பொழுதில் கேட்டபொழுது. அவ்வளவு நேரம் அடக்கி வைத்திருந்த பயம், படபடப்பு அந்த குரலில் உடைபட கண்ணினோரம் கண்ணீர் கரித்து கொண்டு வந்தது. நான் இங்க ஒரு மரப்பெட்டிக்குள்ள ஒரு சுரங்கத்துக்குள்ள போய்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நரி வழிகாட்டுச்சு என்று நடந்ததை பிதற்றிக் கொண்டிருக்கும் போதே திடீரென்று அவளது கவனம் வேறுபுறமாய் பாய, இங்கே எப்படி என்ற வார்த்தைகளோடு அவளின் வார்த்தைகள் பாதியிலேயே நின்று போனது. ஒரு கணம் உள்ளே என்ன நடக்கிறது என்பதை அவள் புரிந்து கொள்வதற்குள் எங்கிருந்தோ அதிவேகமாய் வந்த ஒரு அலை அவளை அடியோடு அடித்துச் சென்றது. அலை அவளை புரட்டிச் செல்வதற்கு முன் அவள் கடைசியாக கேட்டது, என்ன ஆயிற்று மாயா, மாயா? அவனுடைய குலைநடுங்கிய குரலைத்தான். அவனின் அந்த கடைசி வார்த்தையில் மாயாவின் இதழ்கள் அன்றலர்ந்த மலர் போல மலர்ந்தன. அவளின் சுயநினைவு தவறுவதற்கு முன் எழுந்த கடைசி எண்ணம், அவர் என்னை பெயர் சொல்லி அழைத்தது இதுதான் முதல் முறை. அந்த எண்ணத்தோடு கண்களை மூடியவளை மேலும் மேலும் வந்த அலைகள் அவளை அடித்து துவைத்தன. ஓயாத அலை ஒன்றன் பின் ஒன்றாக அவளை அடித்து நாராய் கிழித்தது. அனைத்து புலன்களும் மரத்து போக மூர்ச்சித்து அந்த அலைகளின் உள்ளே அமிழ்ந்து போனாள். ஒருவாறு சுயநினைவு வந்து கண்களை திறக்க முயன்ற மாயாவிற்கு கண்கள் தீயாய் எரிவது போல வலித்தது.
உப்பு தண்ணீர் கண்களில் பட்டால் எரியும், ஆனால் கண்களையே குருடாக்கும் அளவிற்கா எரியும் என்று எண்ணிக்கொண்டு கண்களை கொஞ்சம் கசக்கினால் நன்றாக இருக்கும் என்று எண்ணியபடி தன் கரத்தை தூக்கினாள். இல்லை இல்லை, தூக்க முயற்சித்தாள் மாயா. என்னாச்சு, அந்த பேய் அலையில என்னோட கையே உடைஞ்சிடுச்சா என்று ஒரு நிமிடம் பதறியவள் மறுநிமிடம் தன்னை சுதாரித்தபடி, இல்லை இல்லை, என் கை உடையவில்லை, என் கைகளை என்னால் உணர முடிகிறது, அப்படியென்றால் ஏன் அசைய மாட்டேங்கிறது என்று ஒரு மனம் அவளுக்கு நம்பிக்கை அளிக்க, மறுமனம் ஒருவேளை மூளைக்கும் என்னுடைய கைக்கு உள்ள நரம்பு ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சா என்று வேறு விதமாய் பயமுறுத்தியது. இல்லை இல்லை, அப்படி ஒன்று ஆயிருக்க முடியாது. கண்ணை மூடிக்கொண்டிருந்தால் அவளின் மனமே அவளை கொன்றுவிடும் என்று உணர உயிர் போவது போன்ற அந்த வலியை தாங்கிக் கொண்டு தன் கண்களை மெல்ல மெல்ல திறந்தாள் மாயா. திறந்த விழிகளுக்கிடையே தெரிந்த மங்கிய காட்சி பழக்கப்பட்டது போல தெரியாமல் கண்களை மேலும் விரிக்க முயன்றவளுக்கு கண்களுக்குள் மிளகாய்த்தூளை வைத்து தேய்த்தது போல காந்தியது. ஆ! தன்னையும் மீறி அரற்றியபடி மீண்டும் கண்களை திறக்க முயன்றாள் மாயா. ஒவ்வொரு முறை கண்களை திறக்க முயற்சிக்கும் ஒவ்வொரு வினாடியும் கண்கள் அனல் போல எரிந்தாலும் மெதுமெதுவாய் கண்களை சிமிட்டி சிமிட்டி கண்களின் நீரால் கண்களின் எரிச்சலை குறைய வைத்தாள். பலமுறை அதே போல செய்தவளுக்கு ஒரு வழியாக கண்களின் எரிச்சல் கொஞ்சம் குறைந்தது போல தோன்ற மெதுமெதுவாய் கண்களை திறந்தாள். ஒரு வழியாய் கண்களை திறந்த பிறகு அவளுள் எழுந்த முதல் கேள்வி, நான் எங்கே இருக்கிறேன் என்பதுதான். நானும் சினிமா பட ஹீரோயின் மாதிரி பேசுறேனே எழுந்த சுய கேலியை உதறி தள்ளிவிட்டு அவளின் கவனத்தை தன்மேல் திருப்பினாள். தொப்பலா இப்படி நனைஞ்சிருக்க என்று தொடங்கிய மனதை அந்த சுனாமியில் சிக்கினால் தொப்பலாய் நனையாமல் எப்படி இருக்க முடியும் என்று தனக்குத்தானே சமாதானம் கூறிக்கொண்டு சிவந்த விழிகளால் சுற்றுப்புறத்தை நோட்டமிடலானாள். தலையை திருப்பியவளின் பார்வை அவளின் கைகளை பிணைத்திருந்த இரும்பு சங்கிலியின் மேல் விழுந்தது. நான் என்னையே? ஒரு திடுக்கிடலுடன் அவளது மனம் தடுமாறியது. ஒருவேளை என்னை யாரேனும் கடத்திவிட்டார்களா? என்னை ஏன் கடத்த வேண்டும்? பல ஆயிரம் கேள்விகள். ஆனால் எந்த கேள்விக்கும் விடை கிடைக்காமல், விடை கூற யாரும் இல்லாமல் அவளது மனம் பயம், கலக்கம், குழப்பம் என்று பல உணர்வுகளின் கதம்பமாய் சிதறியது. ஒருவேளை இதுவும் கனவாயிருக்குமோ? எங்கிருந்தோ தோன்றிய அந்த எண்ணம் வலிமை பெற கனவை விட்டு எப்படி வெளியேறுவது என்று தெரியாமல் அவளை பிணைத்திருந்த சங்கிலியை பலமாய் இழுத்துப் பார்த்தாள். ஆனால் அவளின் கைகள் நகரவே இல்லை. ஏன், என்னவாயிற்று என்று அவளது உள்ளம் நடுங்கியது. பதறிய காரியம் சிதறும் என்பது எவ்வளவு உண்மை. பதறிய அவளது மனதை முடிந்தவரை சமாதானப்படுத்திக் கொண்டு, எனக்கு என்னாச்சு, நான் ஏன் இங்கே இருக்கிறேன், ஒருவேளை என்னோட பழைய ஞாபகத்துக்குள்ள போயிட்டேனா என்று அவளையே கேட்டுக்கொண்டாள் மாயா.
இதுவரை அவளின் கடந்த வாழ்க்கையை அவள் கண்டபோது இருந்த தெளிவு இந்த தடவை அவளுக்கு சுத்தமாயில்லை. பல சமயங்களில் அவளின் பழைய வாழ்க்கையை வெளியே இருந்து பார்க்கும் மூன்றாவது நபராக இருந்திருக்கிறாள். சில சமயங்களில் அவளின் கடந்த காலத்தின் உடலுக்குள் சிக்கியிருந்தாலும் தான் அவள் இல்லை என்று அவளால் வேறுபடுத்திக் கொண்டு மற்றவளின் சோகம், சந்தோஷம், அவமானம், ஏக்கம், ஏமாற்றம் அனைத்தையும் தாங்கி அவளால் வாழ முடிந்த போதும், சில சமயங்களில் ஒன்றிப்போன போதும் அந்த உணர்ச்சிகள் அவளது இல்லை என்று அவள் அறிந்தே இருந்தாள். ஆனால் இப்பொழுது அவள் இந்த உடலில் சிறைப்படவில்லை. இந்த உடலை அவள் வெளியே இருந்து பார்த்து கொண்டிருக்கவும் இல்லை. மாறாக இந்த உடலுக்கு, உகந்திகாவிற்கு ஏற்பட்ட இந்த வலி மாயாவிற்கு வலித்தது. ஆம், இதற்கு முன் என்ன நடந்தது என்று மாயாவிற்கு தெரியாவிட்டாலும் அவளது உதடு கிழிந்து துடிப்பது மாயாவிற்கு தெரிந்தது. முகத்தில் அடித்து கண் வீங்கி ரத்தம் கட்டியிருப்பது மாயாவிற்கு வலித்தது. அவளது அங்கங்கள் ஒவ்வொன்றும் விண் விண்ணென்று தெரிப்பது மாயாவிற்கு தெரிந்தது. அவளது உறுப்பில் ஒரு இடம் கூட விடாமல் அனைத்து இடங்களும் ரணமாய் காயப்பட்டிருப்பது மாயாவிற்கு தெரிந்தே இருந்தது. இப்பொழுது நான் தான் உகந்திகா. தாமதமாக என்றாலும் உண்மை மாயாவிற்கு விளங்கியது. இரும்பு முட்களால் ஆன மேடையின் மேல் உகந்திகா மண்டியிடப்பட்டிருந்தாள். அவளின் பார்வை இரத்தத்தால் தோய்ந்திருந்த அந்த முட்களின் மேல் பதிந்தது. என்ன நினைத்தாலோ கிழிந்து தொங்கிய அவளது உதடுகளில் ஒரு புன்முறுவல் பூத்தது. எதற்காக நான் சிரிக்கிறேன் என்று மாயா தன்னைத்தானே கேட்டுக்கொள்ளும் அதே நிமிடம் அத்தனை அடிபட்ட போது எங்கிருந்து அவளுக்கு அத்தனை வெறி வந்ததோ அவளுக்கு தெரியாது. மதம் கொண்ட யானை போல அவளை பிணைத்திருந்த சங்கிலியை தன் பலம் கொண்ட மட்டும் ஆட்டி அந்த இடமே அதிரும்படி அவளின் அடிக்குரலில் கத்தினாள். சில நிமிடங்களுக்குப் பிறகு அவள் அடைக்கப்பட்டிருந்த அந்த அறைக்குள் அந்த அறையையே சிறியதாக்கியவாறு ஒரு ராட்சச உருவம் உள்ளே நுழைந்தது. மனதிலும் கண்களிலும் எந்த பயமும் இல்லாத உகந்திகா அந்த உருவத்தை ஒரு சிறு புழுவை பார்ப்பது போல ஏளனமாக பார்த்தாள். கண்களில் தெரிந்த ஏளனத்தை குரலிலும் மறைக்காமல் காட்டி, என்ன அவ்வளவுதானா? இதுதான் உன் மொத்த பலமா? உன்னால் முடியாவிட்டால் என்னை சித்திரவதை செய்ய வலிமையான வேறு சிலரை ஏன் அழைத்து வரக்கூடாது என்றாள் கிண்டலாக. முகம் முழுவதும் இரத்தக் களரியாய் ஆகியிருந்த போதும், இரு கண்களும் வீங்கி சிவந்திருந்த போதும் அந்த கண்களில் குறும்பு மின்னலாய் மின்னியது. ஏய்! அந்த ராட்சசனின் உருமலில் அந்த இடமே அதிர்ந்தது. என்ன திமிரா? உன் மூஞ்சி முகரையை பார்த்தாயா? இன்னமும் மூஞ்சே இல்லாமல் பெயர்க்கவா? தரையை ஓங்கி அறைந்தபடி அவளை நோக்கி அருகில் நகர்ந்தது அந்த பெரிய உருவம். அந்த ராட்சசனின் மிரட்டலுக்கு சிறிதும் அசராமல் அவனையே துச்சமாக பார்த்து கொண்டிருந்த உகந்திகா தன் முழு உயரத்திற்குமாய் நிமிர்ந்து அந்த பூதத்தை நேருக்கு நேராய் பார்த்தாள். உகந்திகாவின் அந்த அச்சமற்ற பார்வை எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றியது போல அந்த ராட்சசனின் கோபத்தை மேலும் கிளறியது. ஏ, ஒப்புக்கொள்ளப் போகிறாயா இல்லையா? ஆக்ரோஷத்தில் அவனது முகத்தின் தசைகள் துடிதுடிக்க, ஏற்கனவே இரத்த நிறத்தில் இருந்த கண்கள் மேலும் இரத்த நிறமாக மாற, மஞ்சள் நிற பற்களை நரநரவென்று கடித்தவாறு வார்த்தைகளை பொறுமையின்றி துப்பினான். தளராத பார்வையுடன் முடியவே முடியாது என்றாள் கடித்த பற்களுக்கிடையே. அவளது அலட்சிய வார்த்தையும் துச்ச பார்வையும் அந்த ராட்சசனின் ரத்தத்தை கொதிக்க வைக்க, ஆத்திரத்தில் உடல் நடுங்க, என்ன திமிரா, இன்னும் பழைய நினைப்பிலேயே இருக்கிறாயா? உன்னோட வார்த்தை கால் நாணயத்திற்கு கூட பிரயோஜனப்படாது. பாவம் பெண் பிள்ளையாயிற்றே, பார்த்து செய் என்று கேட்டுக்கொண்டதால் தான் பொறுத்து பொறுத்து போனேன். என்னுடைய முழு விளையாட்டை நான் காட்ட ஆரம்பித்தால் அரை வினாடி தாங்க மாட்டாய். நீ என் காலை பிடித்து உயிர் பிச்சை கேட்பதற்கு கண்ணிமைக்கும் நேரம் கூட தேவைப்படாது. அவளுக்கு மரண எச்சரிக்கை விடுத்துவிட்டு வெறித்தனமாக சிரித்தான் அந்த ராட்சசன். அவனுக்கு பதிலேதும் சொல்லாமல் கேலியாய் அவளின் ஒற்றை புருவத்தை உயர்த்தினாள். அந்த நிலையிலும் அவள் தன்னை எள்ளி நகையாடுவதைக் கண்ட அந்த அரக்கன் இடிமுழங்கும் அடிகளுடன் அந்த இடத்தை விட்டு வெளியேறினான். கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் மீண்டும் உள்ளே வந்தவனின் கையில் ஒரு மெல்லிய ஆயுதம் இருந்தது. ஆயுதம் பற்றி தெரியாத எவரேனும் அந்த ஆயுதத்தை ஒரு இலகுரக ஆயுதம் என்று நினைக்கத் தோன்றும். ஆனால் உண்மை அதற்கு நேர்மாறு. அந்த மெல்லிய ஆயுதம் தீவிரமான மாய சக்தி புகுத்தப்பட்டு பல வகையான ரத்தினங்களால் செய்யப்பட்டது. அதனால் ஒரு அடி அடிக்கப்பட்டவரின் எலும்புக்குள் பாயும் ஆற்றல் கொண்டது அந்த ஆயுதம். இதுவரை அவர்கள் அவளின் சதைவரைதான் சித்திரவதை செய்தார்கள். அதனால்தான் அவளால் தியானம் செய்து கொண்டு தன்னைத்தானே காத்துக்கொள்ள முடிந்தது. ஆனால் இந்த ஆயுதமோ எலும்புக்குள் பாய்ந்து அதை நொறுக்குவதோடு அல்லாமல் அதனுள் உள்ள மஜ்ஜை வரை பாதிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. சதையின் மேல் ஏற்படும் காயத்தை குணப்படுத்திவிட முடியும். ஆனால் எலும்புக்குள் ஏற்படும் காயத்தை அவ்வளவு எளிதாய் குணப்படுத்த முடியாது. சாகும் வரை அதன் வலியும் வேதனையும் இருந்து கொண்டேதான் இருக்கும். சதையின் வலி அவளை ஒன்றும் செய்ய முடியாததை அறிந்ததாலும் அதை தன் தவத்தின் வலிமையால் சரி செய்ய முடிந்ததை அறிந்ததாலும் உகந்திகா எதிர்பார்த்தது போல அவர்களின் அடுத்த இலக்கு அவளது எலும்புகள்தான். உகந்திகாவிற்கு தெரிந்தவரை இந்த சித்திரவதையிலிருந்து உயிருடன் தப்பித்தவர்கள் யாருமில்லை. எலும்பை நொறுக்கும் முதல் அடியில் ஒன்று அடிபட்டவர் அவரின் உயிரை விட்டு விடுவார், அல்லது அந்த மரண அடியிலிருந்து தப்பிப்பதற்காக சரணடைந்து விடுவார். இந்த சித்திரவதையிலிருந்து தப்பிப்பதற்காக இந்த இரண்டைத் தவிர வேறு எந்த மார்க்கமுமே கிடையாது. ஆனால் நான் மற்றவர்கள் அல்லவே. சின்ன சிரிப்புடன் கர்வமும் பெருமிதத்துடன் அலட்சியமாய் தலையை சிலுப்பினாள். குரூர திருப்தியுடன் அவளை பார்த்த அந்த ராட்சசன் தன் மஞ்சள் நிற பற்களை காட்டி தன் கையிலிருந்த அந்த ஆயுதத்தை அவளின் முகத்தின் முன்னே உருட்டியபடி, என்ன ஆயுதம் என்று தெரிந்துவிட்டதா? என்ன பயமாக இருக்கிறதா? இப்போது ஒப்புக்கொள்கிறாயா என்று ஏளனக் குரலில் கேட்டான் அந்த ராட்சசன். அந்த ராட்சசனின் அச்சுறுத்தலுக்கு சற்றும் சளைக்காமல் அதை அசட்டை செய்த உகந்திகாவின் உதடு ஏளனமாய் வளைந்தது. நல்ல நேரத்திற்காக காத்து கொண்டிருக்கிறாயா? நான் வேண்டுமானால் உன் வேலையை சித்திப்பதற்கு நல்ல நேரம் பார்த்து சொல்லட்டுமா? தலை சரித்து சில வினாடிகள் யோசிப்பது போல பாவனை செய்தவள், அந்தோ பாவம், நீ எந்த நேரத்தில் உன் வேலையை ஆரம்பித்தாலும் உனக்கு வெற்றி கிட்டாது என்று அல்லவா வருகிறது என்று கூறிவிட்டு இடி போல அவனை பார்த்து சிரித்தாள். நீ நீ கோபத்தில் அவனது உடல் நடுங்கியது. நாயே என்று உருமலுடன் அவனின் ஆயுதத்தை சுழற்றி முதல் அடியை உகந்திகாவின் தொடையை நோக்கி இறக்கினான். அந்த ஆயுதம் அவளின் தொடை எலும்புக்குள் குடைந்து உள்ளே சென்றது. அத்தோடு விடாமல் அந்த ஆயுதத்தை ஒரு திருகு திருகி அவளின் தொடை எலும்பிலிருந்து பீத்து எடுத்தான் அந்த ராட்சசன். அந்த ஆயுதத்தின் வலி அவளின் எலும்பின் வழியே சென்று அவளது இரத்த நாளங்களை ஒரு கணம் உறையச் செய்தது. கண்களை இறுக மூடி வலியை தாங்கிக் கொண்டவள் அந்த வலியின் வேதனை வெளியே வந்து விடாதபடி உதட்டை தன் பற்களால் கடித்தபடி அடக்கினாள். சொல்லு, வலிக்கிறது என்று சொல்லு என்று அவளின் வலியை ரசித்தபடி கிண்டல் செய்தவனின் அடுத்த தாக்குதல் அவளது மணிக்கட்டின் அருகிலிருக்கும் நாடித்துடிப்பிற்கு அருகில் தன் ஆயுதத்தை இறக்கினான். அந்த குரூர சித்திரவதையில் அவளது புலன்கள் அனைத்தும் துவண்டு போன போதும் அவளது வைராக்கியம் சிறிதும் தளரவில்லை. ஒருவித மெச்சலுடன் அந்த ராட்சசனை நோக்கி, எங்கே அடித்தால் வலிக்கும் என்று நன்றாகவே தெரிந்து வைத்திருக்கிறான். இதற்கு முன்பு வந்தவர்கள் போல கண்மூடித்தனமாக மூர்க்கமாய் தாக்காமல் எந்த இடத்தில் அடித்தால் வலி அதிகம் வலிக்கும் என்று அறிந்து கொண்டு அங்கே மட்டும் தாக்குகிறான் என்று அந்த வேளையிலும் அவனை மனதிற்குள் பாராட்டினாள். என்ன நெஞ்செழுத்தம்! இப்பொழுது ஒத்துக்கொள்கிறாயா? வீணான வீரத்தை காட்டி உன் உயிரை விட்டு விடாதே. ஒழுங்கு மரியாதையாக சரணடைந்து விடு. அவளது தலைமுடியை கொத்தாகப் பற்றி அவனின் முகத்திற்கு நேராக நிறுத்தினான். உகந்திகாவின் உதடுகள் லேசாக முணுமுணுப்பதைக் கண்டு அவனின் நீண்ட காதுகளை அவளின் இதழருகே கொண்டு சென்றவாறு, என்ன சொல்கிறாய், சம்மதமா என்றான். உடல் வெடவெடவென்று நடுநடுங்க, கண்களிலிருந்து கண்ணீரும் இரத்தமும் ஒன்றாய் சேர்ந்து பெருகி ஓட, வறண்ட தொண்டையை எச்சில் விழுங்கி ஈரப்படுத்திக் கொண்டு வாயினால் காற்றை முழுங்கி அவன் கேள்விக்கு பதில் சொல்ல திராணியை ஒன்று திரட்டிவிட்டு, உன் வேலையை நீ ரொம்ப சிறப்பாக செய்கிறாய். ஆனால் மேலும் ஒன்றிரண்டு மூச்சுகளை உள்ளிழுத்துவிட்டு, ஆனால் என் மன உறுதிக்கு முன் நீ ஒன்றுமே இல்லை. நீ என்னை அடித்தே கொன்றாலும் என் பதில் ஒன்றே ஒன்றுதான். முடியாது, முடியாது, முடியவே முடியாது என்று காட்டுக்கத்தலாய் அவனது செவிகள் கிளியும் அளவிற்கு கத்தினாள். ஏ, என்ன திமிருடி என்று கர்ஜித்தபடி ஆயுதத்தை சுழற்றியவன் குறிவைத்தது அவளது விலா எலும்பைத்தான். தன் கண்முன்னே பாய்ந்து வரும் அந்த ஆயுதத்தை உகந்திகா தவிர்க்கவும் இல்லை, கண்களை மூடவும் இல்லை. இம்மி அளவு கூட இருந்த இடத்திலிருந்து அசையாமல் அந்த ராட்சசனையே வெறித்துக் கொண்டிருந்தாள் உகந்திகா. மனதில் எந்த பயமோ வேதனையோ எதுவுமே இல்லை. நிசப்தமான ஒரு வெறுமை மட்டும்தான் அவளுள் படர்ந்திருந்தது. அந்த ஆயுதம் மட்டும் அவளின் விலா எலும்பில் பாய்ந்திருந்தால் அவளின் கதி என்னவாகியிருக்கும் என்று யாராலும் கூற முடியாது. ஆனால் அந்த ஆயுதம் அவளை தொடுவதற்கு முன் படார் என்று ஒரு சத்தத்துடன் அந்த ராட்சசனின் கையிலிருந்து அந்த ஆயுதம் பறந்து வெகு தூரம் சென்று பொத்தென்று விழுந்தது.
அடுத்த கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த ஆயுதத்திற்கு ஏற்பட்ட அதே நிலைமைதான் அந்த ராட்சசனுக்கும் நடந்தது. சூறாவளி காற்றில் மாட்டிக்கொண்ட பந்து போல அந்த ராட்சசனின் உடல் காற்றில் துவைத்தெடுக்கப்பட்டு அறையின் மறுபுறம் போய் விழுந்தான் அந்த ராட்சசன். இந்த திடீர் திருப்பத்தை சற்றும் எதிர்பார்க்காத உகந்திகாவின் பார்வை முதலில் வலியில் சுருண்டு கொண்டிருந்த அந்த ராட்சசனின் மேல் விழுந்தது. பிறகு இந்த தாக்குதலுக்கு காரணமாயிருந்தது யார் என்று அறியும் ஆர்வத்தில் தலையை திருப்பி அறையின் மறுபுறம் பார்த்தாள் உகந்திகா. பார்த்த மாத்திரத்தில் அவளது முகம் சூரியனைக் கண்ட தாமரை போல மலர்ந்தது. மலர்ந்த புன்னகை அவளது ஒளிவிடும் முகத்தில் விகசிக்க அவளது விழிகள் ஆனந்த கண்ணீர் சொரிந்தது. இனிமேல் எல்லாம் சரியாகிவிடும் என்ற நிம்மதியில் அவளது உடல் தளர்ந்தது. முட்டாளே, நான் கட்டளையிடும் வரையில் என்னை கேட்காமல் அவளின் சித்திரவதையின் அளவை அதிகரிக்கக்கூடாது என்ற என் எச்சரிக்கையை மறந்துவிட்டதா? மூடனே, அவளது உயிரற்ற உடல் எனக்கு தேவையில்லை, எனக்கு அவள் உயிருடன் வேண்டும் என்ற வியனின் அதிகாரக் குரல் அந்த அறை முழுவதும் எதிரொலித்தது. வியனின் அந்த வார்த்தைகளை கேட்ட மறுநொடி நிம்மதியில் தளர்ந்த உகந்திகாவின் உடல் நான் பூட்டிய வில்லாய் இறுகியது. திகைப்பும் நம்பிக்கையும் அவநம்பிக்கையும் ஒன்றுடன் ஒன்று போட்டியிட தலையை உயர்த்தி அவள் முன்னே நின்ற வியனை பார்த்தாள். அவளின் திகைப்பை எதிர்பார்த்தவன் போல வியனின் பார்வை அவளின் மேல் விழுந்தது. அவனது உதடுகள் புன்னகையில் ஒருபுறமாக கோணின. எப்பொழுதும் நிறைந்திருக்கும் பாசமோ பரிவோ வியனின் அந்த சிரிப்பில் சிறிதும் இல்லை. மாறாக வெறுப்பும் கேலியும் மட்டும்தான் அந்த சிரிப்பில் நிறைந்திருந்தது. பாகம் 2 முற்றிற்று. என்னங்க, இந்த பாகம் பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பாகத்துல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.